போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறை வேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேருடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி அகற்றுதலின் என் வஞ்சனேன் மாஞ்ச நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள் நினைந்து வாழ்த்திடுவாம். நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்குரிய நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை மடிக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலிருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஓனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் முதலாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினேழு சனிக்கிழமை.
பதிமூன்றாம் பிறை நாளை அதிகாலை ஐந்து மணி வரை, பூராடம் விண்மீன் காலை பதினோரு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அங்கவியல் பேதமை அதிகாரம் எட்நூத்தி முப்பத்தி ஒன்றாவது திருக்குறள். பேதமை என்பதொன்று யாதெனின் ஏதம் கொண்டு ஊதியம் போகவிடல். ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு தலம் எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. படையாதரு பூதப் பகடாருரி போர்வை உடையானுமையோடும் உடனாயிடு கங்கை சடையானெரு கத்தம்புலியூர் தகு கோயில் விடையானடியேத்த மேவாவினைதானே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. போகமார்த்த புன்முளையால் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த வைங்கன் வெள்ளேற்றலன்னல் வரமேட்டி ஆகமார்த்த தோளுடையன் கோவன ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. காரி நாயனார், சிறப்புலி நாயனார், ஓம் பிரகாச அடிகளார், சாக்கிய நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், தில்லை, திரு கருவிலி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. மட்டிட்ட குழலார் சுழலில் வளைபட்டிட்டு மயங்கிப் பரியாது நீர் கட்டிட்ட வினை போக கருவிழி கொட்டிட்டை உறைவான் கழல் கூடுமே. சிவஞான போதம். அவன் அவள் அது எனும் அவை மூவினமிகின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீன பணுவல் வைராக்கிய சதகம் நாற்பத்தி ஒன்று. ஆழ நிழலில் அன்றொரு நாள்வர்க்கு அருநெறி உரைத்தானை காலகாலனைச் சிவப்பிரகாச கண்மணி தன்னை உண்ணாது ஏலவார் குழலார் மையல் கொண்டிங்கு நீ உழல்வதெல்லாம் சாலவே பிழையாகும் நெஞ்சே சொன்னேன் தவறிலை என் மேலே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. சிறப்புரு தெய்வத் தமிழ் வழிபாடு திக்கெலாம் வரவிடக் கண்டேன். அறநெறி வாழ்வில் அயல்மொழிக்கூறு அகன்றிடத் தமிழ் நெறி கண்டேன். நிரந்தரும் தெய்வப் புலமை வள்ளுவனார் மறைமொழி நிகழ்வுறக் கண்டேன். மரங்கடிந்தினிய செம்மொழித் தமிழாய் மாண்புறும் மருச்சனை கண்டேன் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் திருப்பூர் திருமதி பவித்ரா அவர்கள், வணிகவியல் விக்னேஷ்குமார், திவ்யா, இலக்கியவியல் ரம்யாவின் அக்கா, கணிப்பொறித்துறை திவ்யதர்சினி, பிகாம் பிஏ வித்யாஸ்ரீ லோகேஸ்வரி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னபந்தானார் ஊர் மனத்திலமைத்து ஏற்றும் நற்றுண்டடீரணம் வாழி சீரூர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமினேரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழிய வே சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகும். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கேலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர் உதகை முதவை தென்கேலை தவநெறிச்சாலை ஆகிய இடங்களில் ஆழமுண்ட அண்ணல் அடிபரவலாகிய பிரதோஷ வழிபாடு மாலையில் நடைபெறுகின்றது. அதிலும் நம்முடைய கல்லூரியும் பெரியபுராண அமைப்பும் இணைந்து நடத்தக்கூடிய பெரியபுராண இசை நாட்டிய நாடகம் நம்முடைய முத்தமிழரங்கத்திலே நடைபெறுகின்றது. ரெண்டு மணி அளவில் நடைபெறும் இந்த நிகழ்விலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.